தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருவிழாவை தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு முத்தமிழறிஞர் கலைஞரின் பெற்றோரான முத்துவேலர் அஞ்சுகத்தம்மாள் அறக்கட்டளை சார்பில் 15வது ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முத்துவேல் அஞ்சுகத்தம்மாள் சிலை முன்பு கொண்டாடப்பட்ட விழாவை சட்டப்பேரவைத் தலைவர் appavu கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்தன. மாவட்ட ஊராட்சித் தலைவர் VSR Jagadish, ஒன்றிய செயலாளர்கள் ஜோசப் எல்சி, PC Rajan, மாவட்ட கவுன்சிலர் பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கரகாட்டத்திற்கு பெருமை சேர்த்தவர்களுக்கு நன்றி.
நெல்லை மாநகர திமுக சார்பில் பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரி முன்பு சமத்துவ பொங்கல் விழா மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் TPM Maideen Khan கலந்து கொண்டு பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். விழாவின் நிறைவில் திமுகவினர் மற்றும் பொதுமக்களுக்கு பொங்கல் வழங்கப்பட்டது. தொகுதி பார்வையாளர்கள் வசந்தம் ஜெயக்குமார், முத்துச்செல்வி, மாநகர துணைச் செயலாளர் அப்துல் ஹையும், பகுதி செயலாளர்கள் சுப்பிரமணியன், செல்லத்துரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் மத்திய மாவட்ட திமுக மற்றும் சேலம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து இயற்கைக்கு நன்றி தெரிவித்தனர். வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ரெயின்போ நடராஜன் தலைமையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா, மத்திய மாவட்ட திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் கார்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஓசூர் மாநகர திமுக சார்பாக சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாநகர திமுக செயலாளரும் மேயருமான SA Sathya தலைமையில் நடைபெற்ற விழாவில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினருமான பிரகாஷ் கலந்து கொண்டார். குழந்தைகள், பெரியவர்கள் என ஏராளமான பொதுமக்கள் குடும்பத்துடன் வந்திருந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக சமத்துவ பொங்கலிட்டு சிறப்பித்தனர். சிறுவர்கள், சிறுமியர்கள் மற்றும் கலைஞர்களின் பாரம்பரிய நடனம், சிலம்பம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் களை கட்டின. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், துணை மேயர் ஆனந்தையா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தைப்பொங்கல் மற்றும் உழவர் திருநாளையொட்டி தூய்மை பணியாளர்கள், திமுக நிர்வாகிகளுக்கு வேட்டி சேலை இனிப்புகளை வேலூர் மாநகர செயலாளர் கார்த்திகேயன் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். வேலூர் சங்கரன்பாளையம் பகுதி கழக திமுக சார்பில் கழக நிர்வாகிகளுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தைப்பொங்கல் திருநாளையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பகுதி செயலாளர் பாலமுரளி கிருஷ்ணா ஏற்பாட்டில் நடைபெற்றது. மாநகர செயலாளர் கார்த்திகேயன், மேயர் சுஜாதா நந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர், தூய்மை பணியாளர், கழக நிர்வாகிகளுக்கு தைப்பொங்கல் திருநாளையொட்டி வேட்டி சேலை இனிப்பு வழங்கினர்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கப்பட்டன. திருத்தணி நகரம், திருவாலங்காடு மேற்கு, திருத்தணி கிழக்கு, ஆர்கேபேட்டை, பள்ளிப்பட்டு, பொதட்டூர்பேட்டை ஆகிய ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு மேற்கு மாவட்ட செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சந்திரன் புதிய வருடத்தின் நாட்காட்டி மற்றும் பொங்கல் பரிசுகளை வழங்கினார்.